Hello everyone, welcome to Nanjil Gardens. இன்றைக்கி நம்முடைய கார்டன் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துடலாமா? இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே என்னுடைய ரோஸ் பிளான்ட்ஸ் தான். இந்த இடத்துல என்னுடைய கார்டனில் நான் பண்ணியிருக்கிற ஒரு பெரிய மிஸ்டேக்கையும் சொல்லிடுறேன். முன்னாடியெல்லாம் என்னுடைய கார்டனில் ரோஸ் செடிகள் ஆனாலும் சரி, ஜெவந்தி ஆனாலும் சரி, சீசன் அப்படின்னு சொன்னால் அவ்வளவு பூக்கள் பூத்து நிற்கும், செடியே வந்து பச்சை பசேலுன்னு இருக்கும். ஆனால் இப்போ வந்து என்னுடைய செடிகளெல்லாம் காஞ்சிருக்குது. ரீசன் என்னென்னா, நான் வந்து என்னைக்கு லோட்டஸ் வளர்க்க ஆரம்பித்தேனோ அன்னைக்கு வந்து இந்த செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய கவனம் குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறத விட இதுக்கு நான் மெயினாக கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து கொடுக்கலை. என்ன ஊட்டச்சத்துன்னா, நான் எப்போவுமே என்ன செடி வளர்த்தாலும் மாட்டுச்சாணி அதை வந்து எப்போவுமே காய வச்சு சேகரித்து வச்சுருப்பேன். பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க ரெகுலராக வேறு என்ன உரம் கொடுத்தாலும் கொடுக்காட்டி இந்த சாணி மட்டும் குறையாமல் கொடுத்துக்கிட்டே வருவேன். இந்த லோட்டஸ் வளர்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அதில் வந்து டப்பில் அடியில் போடுறதுக்கு நிறைய சாணி தேவை அப்படின்றதுனால எனக்கு இந்த செடிகளுக்கு போடுறதுக்கு பத்தலை. அதுதான் மெயினான ரீசன். அந்த சாணி இந்த செடிகளுக்கு குறைஞ்சதும் இந்த தழைச்சத்துக்கு மெயினாக தேவையாக இருந்த இந்த மாட்டுச்சாணி குறைஞ்சிருச்சு. அதனால் என்னுடைய செடிகள் வந்து கொஞ்சம் பச்சை பசேலுன்னு இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த தப்பை வந்து நான் இப்போ தான் கண்டுபிடிச்சிட்டேன். இனிமே வந்து என்னுடைய செடிகளை வந்து சரியான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து பராமரிச்சிருவேன். என்னதான் பூக்கிறதுக்காக மற்ற ஊட்டச்சத்துக்கள் கொடுத்தாலும் புது தளிர்கள் வர்றதுக்கு நம்ம மெயினாக சாணி இல்லை ஆட்டுப்புழுக்கு இதெல்லாம் கொடுக்கணும். நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய மற்ற செடிகளை பார்ப்போமா? இது வந்து தயாந்தஸ். தயாந்தஸில் மல்டி பெட்டல். இதில் சிங்கிள் பெட்டலில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எனக்கு சிங்கிள் பெட்டலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மி. இதில் இன்னும் கொஞ்சம் டார்க் கலரும் ஒரு பிளான்ட் இருக்குது. அதில் இப்போதைக்கு பூக்கள் இல்லை. அடுத்தது வந்து கேசவர்தினி. இது வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன செடி அப்படின்னே தெரியாமல் இந்த பூவோட அழகுக்காக என் ஃப்ரெண்டு வளர்த்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து நான் கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் என்னுடைய ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது அங்கே வந்து அது வந்து சும்மா காட்டில் அது பாட்டுக்கு கிடந்தது. அதிலேருந்து கொஞ்சம் செடிகளை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து டெய்ஸி. டெய்ஸியில் வந்து சிங்கிள் பெட்டல் வைலட் கலர். இது வந்து வைலட் கலரில் மல்டி பெட்டல். அடுத்தது வந்து இந்த லாவெண்டர் கலர்லேயும் இருந்தது. அது வந்து மொட்டு இன்னும் வரலை.
இது வந்து white colour multi petal, white colour single petal மட்டும் என்கிட்ட இல்லை. இது வந்து என்னுடைய சைனீஸ் பால்சம் பிளான்ட்டு. இந்த ஒரு கலர் தான் இன்றைக்கி பூத்துருக்கு, அதனால் இதை மட்டும் காமிக்கிறேன். அடுத்தது வந்து என்னுடைய வாட்டர் லில்லிஸ். என்னுடைய சப்ஸ்கிரைபர் லக்ஷ்மி அப்படின்றவங்க வந்து கேட்டிருந்தாங்க, என்னுடைய வாட்டர் லில்லிஸோட இலைகள் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, எதனால் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உண்மையிலே எனக்கும் குட்டி குட்டி இலைகளாக தான் இருக்குது. அவங்களுக்கும் இன்னோசென்ஸ் மட்டும்தான் பூத்துருக்குன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், எனக்குமே இன்னோசென்ஸ் மட்டும்தான் பூத்துருக்கு. ஆக்சுவலி வந்து இன்னோசென்ஸ் மட்டும்தான் பூக்கும் அப்படின்றது கிடையாது. இது எல்லாமே வந்து உரங்கள் சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சதுனால அப்படியே இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரீபாட் பண்ணினோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து என்னுடைய ரெயின் லில்லி பாருங்கள், ஃபர்ஸ்ட் லவ்வு. எனக்கு இப்போ தான் வந்து ஒரே தொட்டியில் நிறைய பூக்கள் பூத்திருக்கிறது, பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாடிக்கு கொண்டு போயிட்டுருக்கேன். அடுத்தது என்னுடைய ஜர்பரா பாருங்கள், எவ்வளோ அழகான ஜர்பரா பூ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் வாடிருச்சு, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, பூத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது பூத்தும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது ரெண்டு நாளைக்கு முன்னே தான் லைட்டாக வாடிருச்சு. ரெண்டு வாரத்துக்கு மேலே இப்படியே தான் நிற்கிது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ஒரே தொட்டியிலேருந்து மூணு இதாக பிரித்து வச்சது ஒரே நேரத்தில் பூத்துருக்கு. ஸோ இது என்னன்னு பூத்ததுக்கப்புறம் தான் தெரியும். நிறைய ஜர்பராஸ் எல்லாம் பட்டு போயிருச்சு, ஆனாலும் இதெல்லாம் இன்னும் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் எனக்கு இதெல்லாம் பராமரிக்க நேரம் பத்தலை. அடுத்து பாருங்கள், இது வந்து ஸ்பீக்கர் பூ அப்படின்னு சொல்லி எல்லாம் எங்கள் ஊரில் சின்ன பிள்ளையிலெல்லாம் சொல்லுவோம். அமார்லிஸ் லில்லி, கிரீனம் லில்லி அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணு கொத்தில் பூக்கள் வந்திருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சும்மா அங்கங்கே முளைச்சி கிடந்த செடியை எல்லாத்தையும் வந்து நான் கலெக்ட் பண்ணி தொட்டியில் நட்டு வச்சது தான். ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இது பூக்குமா பூக்காதான்னு தொட்டியே பார்த்து பார்த்து இருந்தேன். இப்போ தான் பூத்துருக்கு, ரொம்ப ஹாப்பி. அடுத்தது பாருங்கள், இது எல்லாமே வந்து லோட்டஸ். இது வந்து மாடியில் இருந்தது எல்லாத்தையுமே வந்து நான் கீழே வந்து இறக்கி வச்சேன். ஏன்னா கீழே தான் நமக்கு ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வழியில் போகிறவங்க வர்றவங்க பார்க்குறதுனால கண்ணு படுறதா இல்லை வந்து இந்த இலை தழைகள் எல்லாம் விழுகிறதா, போதாததுக்கு தவளை எல்லாம் வேறு இதில் வந்துடுது. எனக்கு வந்து அதுக்குள்ளே கையை போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். அதனால் வந்து அப்படியே நான் வந்து பேணாமையே போட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் மனசு விட்டு போயிருச்சுன்னு தான் வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தேன், மறுபடியும் பருத்தி மூட்டை கொடவுன்லேயே இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஐடியாவில் பழைய வீட்டு மாடியை க்ளீன் பண்ணி மறுபடியும் அதுலேயே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், இது வந்து தண்ணி வந்து கொஞ்சம் விடாமலேயே தான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு சொன்னால் தண்ணியோடு தூக்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி வற்றினாலும் பரவாயில்ல அப்படி செடியை மட்டும் வீணாகாமல் கொஞ்சம் கவனித்து பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், எனக்கு எல்லாமே இப்படி தான் இருக்குது டல்லாக. இதெல்லாம் வந்து தண்ணி வற்றட்டும் அப்படின்னு விட்டது தான் நான். ஏன்னா எனக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு ஈரமாக இருந்தால் கொஞ்சம் கனம் கூடுதலாக இருக்கும்ல, அதனால தான். பிள்ளைங்களை வந்து ரொம்ப எல்லாம் எதிர்பார்க்க முடியல. அவங்களும் காலேஜுக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருப்பாங்க, செஞ்சு தர்றதுக்கு கொஞ்சம் சோம்பேறி படுவாங்க. இதுன்னா கொஞ்சம் நான் ஒத்தையிலே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு போயிடுவேன். அதுக்காக தான் அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், செடி மட்டும் காயாமல் இருக்கும், ஆனால் தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து என்னுடைய பழைய வீட்டோடைய மாடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளவுத்தையும் வந்து நான் கொண்டு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பாட்டு வந்து கொண்டு வந்து வச்சுட்டேன். பாருங்கள், எனக்கு இங்கே கொண்டு வச்சதுக்கப்புறம்தான் வந்து ஒரு மூச்சு வந்தது மாதிரி இருக்குது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. பாருங்கள், இங்கே வந்ததுக்கப்புறம் வச்சு ரெண்டு வாரம் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு லீவ்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே கீழே இருந்தால் இவ்வளோ இப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாம் வளரவே வளராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னே தெரியல. ஆனால் அங்கேயும் நல்லா வெயில் வரதான் செய்யுது. அதனால தான் நான் கீழே கொண்டு வைக்கவே செஞ்சேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்ச பிறகு தான் எனக்கு திருப்தியாக இருக்குது. இன்னும் ஒன்று ஒன்றா மீதி எல்லாத்தையும் கொண்டு வரணும். இங்கே வந்ததுக்கப்புறம்தான் பூக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தது போல் ஒயிட் பியோனி பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மலர வச்சுருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். எனக்கு தான் வந்து டைமே இல்லை, இன்றைக்கி தான் வந்து மலர வச்சேன். இதில் மொட்டு வேறு வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகான இங்கே மேலே வச்சதுக்கப்புறம் எவ்வளோ கொழு கொழுன்னு வருது. இப்படி எனக்கு கீழே வரவே வராது பார்த்துக்கோங்க. இங்கே வந்தால் தான் வந்து என்னுடைய பிளான்ஸுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ஸும் வந்து இங்கே வந்து மேலே வந்து கொண்டு வந்துட்டேன். இது வந்து மல்லி. அப்புறம் பாருங்கள், இது வந்து ஹாலண்ட் ரெயின் லில்லி. அப்புறம் ஸ்வீட் கேரமல் ரெண்டு பூ பூத்துருக்காங்க. லில்லி பை எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்புறம் எனக்கு பிச்சி வந்து இங்கே இருக்கிறம்போது தான் நிறைய பூத்துக்கிட்டு இருந்தாங்க.
இங்கேருந்து வந்து கீழே இறக்குனதும் சூப்பராக இருக்கும். எனக்கு ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம், மேலே ஏறி வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம் அப்படின்னு எல்லாம் நினச்சேன். ஆனால் கீழே போன பிறகு எல்லாம் டவுன் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து நான் இங்கேயே வந்து, ஆனால் இங்கே வந்து இந்த லோட்டஸை தவிர மீதி எல்லாம் வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டாக இல்லாமல் நம்ம ஒரு ஆளால் தூக்க முடியும் அந்த மாதிரி வெயிட்டில் உள்ள பார்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துல பிச்சு வச்சுருக்கிறதுக்கு காரணம் இது இந்த மாதிரி இந்த காம்பவுண்டு வா இந்த வாலில் வந்து பாராப்பட்டில் வந்து இது அப்படியே தொங்க விட்டால் இந்த சைடு நமக்கு பறிச்சுக்கலாம். இந்த சைடு இறங்கி நின்று இங்கெல்லாம் நான் இன்னும் க்ளீன் பண்ணலை. ஸோ இங்கே மட்டும்தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ இது என்னது அப்படின்னு சொன்னால், இந்த மண் வந்து நான் வந்து நம்ம லோட்டஸ் இருக்குது இல்லையா, ஸோ லோட்டஸ் வந்து ரீபாட் பண்ணும்போது அதில் இருக்கிற மண், அந்த மண் கூட வந்து மாட்டு சாணம், அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே வந்து செம்மண்ணும் மணலும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது இந்த மாடியில் இருந்தது எல்லாமே வந்து இந்த இடத்துல குவிச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாடி க்ளீன் பண்ணும்போது இருந்த எந்த வே இது இலைகள் க சருகு இது எதையுமே வேஸ்ட் பண்ணலை, எல்லாமே கீழே போடலை, எல்லாமே இதில் போட்டு அப்படியே உரம் ஆகட்டும்னு விட்டேன். ஸோ இதில் உள்ள மண்ணும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸோ இதிலேருந்து தான் வந்து நான் அந்த பிச்சி வந்து நான் நட்டிருக்கிறேன். ஸோ வந்து ஸோ இது நட்டதுக்கப்புறம் வந்து பாட்டிங் மிக்ஸு நல்லா நீட்டாக தான் இருக்குது. அதாவது நம்ம பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி நம்ம மண் மண் தண்ணி ஊற்றும் போது வந்து தண்ணி வந்து கீழே போகணும், போகிற அளவுக்கு மண் வந்து பொலு பொலுன்னு இருக்கணும். ஸோ வந்து எனக்கு இது கரெக்டாக தான் இருக்குது. இது எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. மணல் வந்து கம்மியாக வந்து நம்ம பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணியும் செட் ஆகிறது. இந்த மாதிரி நான் நல்ல வெயிலில் காய வச்சுட்டு நான் வந்து செட் பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இது வந்து இன்றைக்கி காலையில் தான் நான் வந்து அள்ளி வச்சேன் சாணி, மாட்டுச்சாணி. ஸோ எனக்கு தரையில் காய வைக்கிறத விட இங்கே வந்து காய வைக்கிறது நல்ல ஈஸியாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து நம்ம லோட்டஸ் இருந்த மண் தான் அப்படியே கீழே காய போட்டிருக்கேன். ஸோ இன்னும் கீழே இருந்து வேறு மண்ணை எல்லாம் கொண்டு மிக்ஸ் பண்ணி மற்ற செடிகளுக்கு பாட்டிங் மிக்ஸுக்கு யூஸ் பண்ணணும். இப்போதைக்கு இதுதான் என்னுடைய கார்டன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். மாடியில் இருக்கிறது எனக்கு வந்து கீழே வச்சுருக்கிறத விட இங்கே மாடியில் வச்சதுக்கப்புறம் தான் வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருக்கிற எல்லா பாட்டுமே மேலே வந்துடும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.